வணக்கம். இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. கன்னி ராசி. கன்னி ராசி காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசி. இந்த ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தின் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதங்களும் ஆக ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்டது. இது உபயராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி, சாந்தம் கொண்டது, நிலராசிகளில் ஒன்று. கன்னிராசியில் இருக்கும் கிரகங்கள் அவர்களின் தசாபுக்தி காலங்களில் பொறுமை, நிதானத்தையும் அதே சமயம் விடாமுயற்சியையும் கொடுக்கும். கன்னிராசியின் அதிபதி புதன் இங்கு ஆட்சி மற்றும் உச்சமும் பெறுகிறார். சுக்கிரன் இங்கே பலம் குறைந்து நீசமடைகிறார். உடலில் அடிவயிறு, சிறுகுடல் போன்றவற்றை குறிக்கும் இடங்களில் கல்விக்கூடங்கள், வியாபார ஸ்தலங்கள், கேளிக்கை விடுதிகள், இயற்கை காட்சிகள் நிறைந்த இடங்கள், தானிய சேமிப்பு கிடங்கு, பூந்தோட்டங்கள், விவசாய நிலம், சமதள பாதை உள்ள இடங்கள், நகரம், களத்துமேடு, வயல்வெளி, தோட்டம், வெற்றிலை கொடி, மிளகு கொடி, மளிகை கடை போன்றவற்றை குறிக்கும். இந்த மாத ஆரம்பத்தில் கிரகநிலைகள்: மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். இந்த மாத கிரக மாற்றங்கள்: ஆவணி மாதம் நாலாம் தேதி சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகம் செல்கிறார். பதினாலாம் தேதி புதன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி அங்காரகன் கன்னியில் இருந்து துலாம் செல்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். முப்பதாம் தேதி புதன் சிம்மத்திலிருந்து கன்னியில் செல்கிறார். இனி கன்னிராசிக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். அன்பான கன்னிராசி அன்பர்களை, உங்கள் ராசிநாதன் புதன் பதினாலாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். அதன் பின் சிம்மம் வருகிறார். ராசியில் செவ்வாய் இருந்து நாலாம் பார்வையாக தனுசை பார்ப்பதால் கல்வி தொடர்பாக குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலையை கொடுப்பார். எட்டாம் அதிபதி லக்னத்தில் வந்து உங்களை குழப்பமான முடிவெடுக்க வைப்பார். ராசிக்கு வக்ரசனியின் பார்வை உள்ளது. ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பதால் கணவன் அல்லது மனைவி வழி அனுகூலம் கிடைப்பது சிரமம். செவ்வாய் ராசியில் இருந்து உங்களை எதற்கெடுத்தாலும் கோபப்பட வைப்பார். செவ்வாய் இருபத்தெட்டாம் தேதி துலாம் செல்லும் போது சூழ்நிலை சரியாகும். செவ்வாய் எட்டாம் பார்வையாக தன் வீட்டையே பார்வை செய்கிறது. மனைவியுடன் கருத்து மோதல்களை உண்டாகச் செய்யும். ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்க அந்த இடத்தை குரு தனது ஒன்பதாம் பார்வையாக பார்வை செய்வதால் நோயால் அவதிப்படுபவர்கள் அதிலிருந்து மீளுவார்கள். சுகஸ்தானத்திற்கு குரு பார்வை உள்ளது. ராகு ஆறிலிருந்து கடன், நோய், எதிரி பிரச்சனைகளை கொடுத்து வந்தார். குரு பார்வையை பெற்றதால் தற்சமயம் நிலைமை சரியாகும். முதுகு தண்டுவட பிரச்சனை குறையும். வேலையில் ஒரு மாற்றத்தை ராகு கொண்டு வருவார். ஏழில் வக்ரசனி. சனி ஏழில் வக்ரமாகி ராசியை பார்க்கிறது. இந்நேரம் மனைவியின் உடல் நலம் பாதிக்கும். குழந்தைகள் வழியே சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் வரும்.
சனியின் பார்வை ஒன்பதாம் வீட்டை பார்வை செய்கிறது. ஆறாம் அதிபதி சனி வக்ரமாகி இருப்பது நல்லது. இதனால் கடன் தீரும், நோய்கள் குறையும், எதிரிகளின் தொல்லை அடங்கும். சனி ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாவதால் குழந்தை பாக்கியம் தாமதப்படும். அதற்கான முயற்சிகள் தள்ளி போகும். மனைவி அல்லது கணவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்க மறுப்பார்கள். பத்தில் குரு பகவான் சுக்கிர பகவானுடன் இணைந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தின் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். குடும்பம் குதூகலம் அடையும். குரு ஐந்தாம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்த்து தன வரவை அதிகப்படுத்துவார். குரு ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்த்து கடன், நோய், எதிரி பிரச்சனைகளை தற்சமயம் கட்டுக்குள் வைத்திருப்பார். குடும்ப தொழில் அமையும். நிர்வாகத்திறன் கூடும். தொழில் முன்னேற்றம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்வார்கள். அவரவர் சார்ந்த துறைகளில் புகழ், பதவி உயர்வு கிடைக்கும். பதினொன்னில் புதன் பகவான். ராசி அதிபதி புதன் லாபத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் மிகுந்த நன்மைகள் நடக்கும். புதன் வக்ரமாகும் போது மட்டும் கவனம் தேவை. புதன் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாவதால் கம்ப்யூட்டர், கணக்கு, ஆடிட்டிங், தொலைத்தொடர்பு துறை மூலம் லாபம் கிடைக்கும். பனிரெண்டில் சூரியன் கேது இணைவு. பனிரெண்டாம் அதிபதி சூரியன் பனிரெண்டில் ஆட்சி ஆகிறார். பனிரெண்டில் கேது இருப்பால் வெளியூரில் வேலை செய்பவர்கள் திடீரென்று வேலையை விட்டு வர வேண்டிய சூழ்நிலை வரலாம். அடி வயிற்றில் வலி வந்து நீங்கும். ஆஸ்பத்திரியில் குணம் கிடைக்கும். ஆங்கில மருத்துவம் எடுப்பது சிறப்பு. ஏற்கனவே மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்கள் தொடர்ந்து அதை செய்ய வேண்டும். ஆவணி மாதம் முழுவதும் சூரியன் பனிரெண்டில் கேதுவுடன் இருப்பதால் விநாயகர் வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் படிக்க வேண்டும். இந்த மாதம் நாலாம் தேதி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்திற்கு கடகத்திற்கு வருவதால் தாயால் நன்மை உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பயணம் இருக்கும். அதுவும் லாபமாக அமையும். சுக்கிரன் நல்ல உணவு, உடை, லக்ஸரியை தருவார். கிடைக்க வேண்டிய எதிர்பார்த்த வரவும் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் எல்லா விதமான அருளும் பொருளும் பெற்றிட எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.